இன்னைக்கு எபிசோட்ல கோமதி சொல்றாங்க, டியூஷன் வைக்க மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கலேன்னு. அதுக்கு ராஜி சொல்றாங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதான் தங்கமயில் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னா மாமா கேட்கத்தானே போறாங்க சொல்லி தங்கமயில கோர்த்து விடுறாங்க. தங்கமயிலுக்கும் அது தெரிஞ்சாலும் அவங்க தான் படிக்கவே இல்லையே, அவங்க எப்படி டியூஷன் எடுப்பாங்கன்னு சொல்லி தயங்குறாங்க. ஏதாவது பண்ணி எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி மனசுக்குள்ளே பிளான் போடுறாங்க. செந்திலும் மீனாவும் மீனா ட்ரைனிங் போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொண்டு போய் பிக்கப் பண்ணிட்டு சாப்பிட்டு ஒட்டுக்கா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப கரெக்டா பாண்டியன் ஃபோன் பண்ணிடுறாரு. என்னடா நான் சொன்ன வேலை செஞ்சேன்னு சொல்லி கேட்கறாங்க. மீனாவும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. சரிங்க நீங்க வர வேணாம், மாமா சொன்ன வேலையை பாருங்க, ட்ரைனிங் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே போகலாம்னு சொல்லி அவங்களும் புரிஞ்சுட்டு வெளியே போயிடுறாங்க. அடுத்து வீட்டில் தங்கமயில் அடுத்த அடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடைக்கு சாப்பாடு கொண்டு போக எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்த்தோம், நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அங்கே பார்த்தா பாண்டியன் அவங்களை திட்டாம, என்னம்மா நீ இப்படி வந்திருக்க, இனிமேல் கொண்டு வர வேணாம்னு சொல்றாங்க. ஆனால் எப்படியோ பேசி இல்லை மாமா நானே கொண்டு வரேன்னு சொல்லி பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு வியாபாரம் பண்ணும்போது அந்த வியாப ஒரு வியாபாரத்தை பார்க்குறாங்க. அதை பார்த்து என்னடா இந்த பொண்ணு சூப்பராக வியாபாரம் பண்ணுதுன்னு சொல்லி பெருமையாக பேசுறாங்க. இந்தாங்க மாமா என்னோட முதல் வியாபாரத்துக்கான காசுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பான்னு சொல்லி அவரும் வாங்கி வச்சுக்கிறாரு. அடுத்து பாண்டியனை வாங்க மாமா சாப்பிடுங்க, அவங்க கடையை பார்த்துக்கணும்னு சொல்லி பாண்டியனுக்கு சாப்பாடு போடுறாங்க. நீ வந்தனாலே இன்னைக்கு எங்களுக்கு எக்ஸ்ட்ராவே லாபம் வந்துருச்சுமான்னு சொல்லி பேசுறாங்க. இதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. வீட்டுக்கு வந்து கோமதிட்ட ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறாங்க. கோமதிக்கு இதெல்லாம் கேட்க கடுப்பா வருது.